Y Tension வணக்கம், நான் உங்கள் விஜய். இன்னைக்கு ஒரு சோகமான துக்கமான விஷயத்தாங்க கொண்டு வந்திருக்கேன். அதாவது நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு முக்கியமான ஆளா இருந்தவர் தாங்க நம்ம captain vijayakanth அவர்கள். இப்ப இருக்க 2K kids தெரியலனாலும் 90s 80ஸ்ல இருந்த நிறைய பேருக்கு வந்து நம்ம vijayakanth அவர்களை பத்தி நல்லாவே தெரியும். ஸோ இவர் வந்து தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஒரு முக்கியமான ஆளா இருந்தவர். அப்பயே பார்த்தீங்கன்னா 90s 80s எல்லாம் நான் நிறைய படங்கள் ஹிட் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து நடிகர் சங்கத்துல தலைவராக இருந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம அரசியல்லையும் கால் பதிச்சு அதுலயும் நல்ல முறையில இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா சில உடல்நிலை குறைவால அவர் வந்து சில நாட்கள் சில வருடங்களா அவர் வந்து அரசியல்ல போராடி வந்துட்டு இருந்தாரு. இப்ப அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. நம்ம captain vijayakanth அவர்களை பத்தி விளக்கமா சொன்னோம்னா 1952ல அழகர் சாமிக்கும் ஆண்டாள் அழகர் சாமி இந்த தம்பதிகளுக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் நம்ம vijayakanth அவர்கள். ஸோ அதுக்கப்புறமா 1979ல வந்து இனிக்கும் இளமை இந்த படத்துல வில்லன் ரோல நம்ம vijayakanth அவர்கள் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல பேர் கிடைச்சு அதை தொடர்ந்து அவர் வந்து நிறைய படங்கள் பண்ணி ஒரு நல்ல பேரை கொண்டு வந்திருந்தாரு. அந்த படங்களுக்கெல்லாம் அப்புறம் அவருக்கு ஒரு டைட்டிலும் வச்சாங்க, அதாவது புரட்சி கலைஞர் அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சாங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம vijayakanth அவர்கள் வந்து 1991ல வந்து கேப்டன் பிரபாகரன்ற படத்துல நம்ம vijayakanth அவர்கள் நடிச்சிருந்தாரு. ஸோ அதுல இருந்து நம்ம vijayakanth அவர்களுக்கு வந்து கூடவே வந்திருந்தாங்க கேப்டன்ற அந்த பேர், captain vijayakanth அப்படின்ற ஒரு பேர் வந்தது. ஸோ இதை தொடர்ந்து இந்த கேப்டனுக்கு ஏற்ற மாதிரி இவரு வந்துட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும் இல்ல பொதுமக்களா இருக்கட்டும் இந்த எல்லாருக்குமே வந்து தன்னால் எந்த அளவுக்கு உதவ முடியுமோ அந்த உதவிகளை நிறையவே செஞ்சுட்டு வந்திருந்தாரு. அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சங்க தலைவரா இருந்து அந்த சங்கத்துக்கு என்னென்னலாம் செய்ய முடியும், நடிகர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் பண்ணாரு. 1993ல நம்ம vijayakanth அவர்களும் நம்ம தளபதி விஜய் அவர்களும் சேர்ந்து நடிச்ச செந்தூர பாண்டி இந்த படத்துக்கு அப்புறம் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கும் நல்ல பேர் கிடைச்சி அவரும் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருந்தாலும் சில படங்கள்ல அவருடைய காமெடியும் இருக்கும், சமுதாயத்துக்கு நிறைய கருத்துக்கள் சொன்ன படமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் சைடு, அதாவது நம்ம கிராமத்து பக்கமா இருக்க அந்த கதைகளை எடுத்து பண்றதா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு நம்ம captain vijayakanth அவர்கள். ஒரு கப்பலுக்கு கேப்டன் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தான் நம்ம vijayakanth அவர்களும் captain vijayakanth அவர்களா இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அரசியல்ல முழு நேரத்தை கழிச்ச நம்ம vijayakanth அவர்களுக்கு இப்ப சமீப காலமா வந்து உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை இன்னும் மேலும் மோசமானதுனால அவருக்கு வந்து ஏற்கனவே நிமோனியா இருந்தது. ஸோ அதனாலே வந்து உடல்ல இருக்க சில உறுப்புகள்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து இந்த கொரோனாவும் சேர்ந்து நம்ம vijayakanth அவர்களை பாதிச்சதுனால நம்ம vijayakanth அவர்களுடைய இந்த எதிர்ப்பு சக்தி அதை எதிர்த்து போராட முடியாம இப்ப உயிரிழந்துட்டாருங்க. ஸோ இதனால நம்ம vijayakanth அவர்களுடைய மரணத்தை நிறைய பேரால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப எந்த ஒரு நடிகராலும் ஏத்துக்கவே முடியல. சரி, ஆனா நம்ம vijayakanth அவர்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நல்ல நடிகர் மட்டும் இல்ல, நல்ல மனிதனும் கூட. அப்படி இருந்தவர் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் கேட்க யாராலுமே வந்து ஏத்துக்க முடியாம தான் இருக்கு. நம்ம captain vijayakanth அவர்களுடைய உடலை வந்து மருத்துவமனையிலிருந்து ராஜாஜி ஹாலுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு வச்சு மக்கள் அஞ்சலி செலுத்த நம்ம அரசு வந்து அனுமதிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து மக்கள் வந்து அவரை பார்க்க வந்து நம்ம மக்கள் மட்டும் இல்லாம சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க நிறைய பேர் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நமக்கு பேர் இழப்பாதான் இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்றத இப்ப நம்மளால கூட ஏற்றுக்க முடியாது. ஸோ நம்ம vijayakanth அவர்கள் காலந்தோறும் அவருடைய புகழ் வாழ்ந்துட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரோட அந்த பேர் என்றது அழியாத ஒண்ணு அப்படின்னு ஒன்றுதான் நம்ம vijayakanth அவர்கள் சரித்திரத்துல இடம் பெற்றிருக்காருன்னே சொல்லணும். ஏன்னா அவருடைய படங்களா இருக்கட்டும், இல்ல அவர் பண்ண விஷயங்களா இருக்கட்டும், எந்த காலம் வந்தாலும் அது அழியாம தான் இருக்கும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ நீங்க இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா நம்ம vijayakanth அவர்களுக்கு கொஞ்ச நேரம் கண்ணு மூடி மௌன அஞ்சலி செலுத்துங்க. நன்றி.